எதன் மீது அதிக அன்பு வைக்கிறோமோ அதை நினைத்து பல முறை வருந்த வேண்டிய நிலை வரும். விடை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. சிலருக்கு விடை தெரியவில்லை, பலருக்கு வினாவே புரியவில்லை. தான் மாறவில்லை என்றாலும் சூழ்நிலை ஒவ்வொரு மனிதனையும் மாற்றிவிடுகிறது. கஷ்டம் கூட இஷ்டமாகிவிடுகிறது ஆதரவாய் உன் தோள் சாய்கையில். உரிமை இல்லாத இடத்தில் ஓரமாக நிற்பதை விட வெளியேறி விடுவதே மேல். ஆழமான கடலில் இறங்குறதும் ஆழமான அன்பில் இறங்குறதும் ஒன்றுதான், கரை சேர்வது கடினம். நான் நானாகவே இருக்கிறேன். வளர்வதும் தேய்வதும் உங்களின் பார்வையைப் பொறுத்தது. எதையுமே எதிர்பார்க்காத போது கிடைத்த அன்பு எதிர்பார்க்கும் போது தூரமானதேனே. உயிர் எழுத்தாய் இருந்தேன் மெய்யெழுத்தாய் வந்தாய் உயிர்மெய் எழுத்தாய் ஆனோம். எப்போதெல்லாம் ஒரு வெறுமை ஆட்கொள்கிறதோ அப்போதெல்லாம் துணையாக சில கண்ணீர்த்துளிகள். வார்த்தைகளை மட்டுமே புரிந்து கொள்பவர்களால் ஒருபோதும் உணர்வுகளை புரிந்து கொள்ள முடியாது. நீயாக நீ இருந்தால் மற்றவர்களின் பார்வைக்கு நீ திமிராகவே தெரிவாய்.